யாருக்கு? செம்மையான இருதயம் உள்ளவர்கள். பேச்சிலே, உங்களுடைய நடத்தையிலே, உங்கள் சிந்தையிலே, எழுத்துல கூட செம்மை. இன்னைக்கு அநேகருக்கு அது இல்லை, வருத்தமாக இருக்கிறது. செம்மையான இருதயம் உள்ளவர்கள். என் மனசாட்சி எனக்கு சொல்லும் சாட்சி எனக்கு புகழ்ச்சி. 1000 பேர் 1000 சொல்லலாம், பொய் சொல்லாத ஒன்னே மனசாட்சி. It never gets bribe. மனசாட்சி லஞ்சம் வாங்குவதில்லை. செம்மையான இதயம். இன்றைய அரசு அலுவலகங்கள் பணிபுரிகிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் தான் அந்த இடத்துல உங்களை வைத்திருக்கிறார். ஒரு உயர்ந்த பதவியிலே அரசு அதிகாரியாய் அந்த பதவியில் உங்களை வைத்திருக்கிறார். Be there. செம்மையான இதயம் இருந்தீங்க, உங்கள் சந்ததி செழித்து ஓங்கும். உங்கள் சந்ததி தலைமுறை தலைமுறையாய் பேசப்படும். செம்மையாக இருங்க. எதிர்ப்புகள் உண்டு, ஏளனங்கள் உண்டு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? நான் வாங்கலைன்னா மேலதிகாரி என்னை கேட்பார், நான் வாங்கி அவர்கிட்ட கொடுக்குறேன். இல்லை, அவர்கள் வேறு, நீங்கள் வேறு. உங்களுடைய கேடகம் கர்த்தர் தான். திரும்ப சொல்லுகிறேன், உங்கள் பாதுகாப்பு கர்த்தர். எனவே செம்மையாக இருந்தீங்கன்னா He will protect you at all times. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை நான் வாங்கலைன்னா எனக்கு பிரச்சனை வந்துடும், எனவே வாங்குறேன். நானும் சில ஆண்டுகள் அன்பான்களே ஒரு அரசு அலுவலகத்தில் பணிபுரிந்தேன், ரயில்வே துறையில். அந்த துறை எப்பொழுதுமே அதில் பணம் விளையாடும். யோசித்து பாருங்கள், அது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட். அங்கே பணம் இல்லைன்னா அங்கே வேலையே இல்லை. யோசித்து பாருங்கள். ஆனால் அப்படிப்பட்ட இடத்திலும் சாட்சியாய் வாழ தேவன் உதவி செய்தார். நான் சொல்ல வந்த அந்த குறிப்பு என்னவென்றால், செம்மையான இதயம் இருந்தால் தேவன் உங்களை ரட்சிப்பார். அவர்களைத்தான் தேவன் பாதுகாப்பார். அந்த வசனம் சொல்லுகிறது, அவர் அவர்களுக்கு கேடகமாக இருப்பார். 1000 தாக்குதல், 1000 சத்துரு, 1000 சிங்கங்கள், மனிதனுடைய சவுக்கடி, நாவின் அந்த சங்காரம் எல்லாவற்றுக்கும் உங்களை விலக்கி பாதுகாப்பார். உன்னதமானுடைய மறைவு எப்போதும் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கும். செம்மையான இதயம் உள்ளவர்களை தேவன் ரட்சிக்கிறார். என் முதல் குறிப்பு salvation for the upright man. இரண்டாவது குறிப்பு, செம்மையான இதயம் உள்ளவனுக்கு தேவன் கொடுப்பது டொமினியன், ஆளுகை. வாசிக்க கேளுங்கள். சங்கீதம் 49:14, மூன்றாவது வரி. செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்ளுவார்கள். நான் படிக்கிறேன், செம்மையானவர்கள் அவர்களை ஆண்டு கொள்ளுவார்கள். ஏற்கனவே படித்த வசனம்தான். ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை அழகாக இருக்கிறது, அப்ரைட் ஷல் have Dominion. செம்மையானவர்கள் ஆண்டு கொள்ளுவார்கள். சூழ்நிலைகளை, சத்துருக்களை, அதிகாரிகளை, திரும்ப சொல்கிறேன், they will have dominion. இன்றைக்கு போராட்டமான வாழ்க்கை.